தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பதினோரு மாநிலங்கள் தொன்னூற்று மூன்று தொகுதிகள் மூன்றாம் கட்ட லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதில் துவங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடக்கிறது. இரண்டு கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் மூன்றாம் கட்ட தேர்தல் இன்று துவங்கியுள்ளது. இன்று பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தொன்னூற்று நான்கு இடங்களுக்கு மூன்றாம் கட்டத்தில் தேர்தல் நடப்பதாக இருந்தது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி தொகுதிக்கு இன்று நடப்பதாக இருந்த தேர்தல் பனிப்பொழிவு காரணமாக இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் சூரத்தில் பாரதிய ஜனதா போட்டியின்றி வென்றது. மத்திய பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் வேட்பாளர் உயிரிழந்ததால் ஒத்திவைக்கப்பட்ட பெதுல் தொகுதிக்கு இன்று தேர்தல் நடக்கிறது. இதையடுத்து குஜராத் உள்பட பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு துவங்கியது. குஜராத்தில் உள்ள இருபத்தாறு தொகுதிகளில் இருபத்தைந்து இடங்களுக்கு இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. கர்நாடகாவில் உள்ள இருபத்தி எட்டு இடங்களில் ஏற்கனவே பதினான்கு இடங்களுக்கு தேர்தல் நடந்தது. மீதமுள்ள பதினான்கு இடங்களுக்கு இன்று ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக துவங்கியுள்ளது. அசாமில் பதினான்கு இடங்களுக்கு முதல் இரண்டு கட்டங்களில் பத்து தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடந்த நிலையில் மீதமுள்ள நான்கு இடங்கள் இன்று தேர்தலை சந்திக்கின்றன. அதுபோல சத்தீஸ்கரில் நான்கு தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடந்த நிலையில் மீதமுள்ள ஏழு தொகுதிகளில் இன்று ஓட்டுப்பதிவு நடக்கிறது. கோவாவில் உள்ள இரண்டு தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. அதுபோல தாத்ரா, நாகர் ஹவேலி, டாமன் டையூவில் உள்ள இரண்டு தொகுதிகளுக்கும் இன்று ஓட்டுப்பதிவு துவங்கியுள்ளது. வரும் பதிமூன்று, இருபது, இருபத்தைந்து மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதி அடுத்த கட்ட தேர்தல்கள் நடக்க உள்ளன. ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடக்க உள்ளது.
நாங்கள் வந்தால் ராமர் கோயில் இருக்காது, ராகுல் கொடுத்த ஷாக். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம், முன்னாள் காங்கிரஸ் தலைவர். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை காங்கிரஸ் தலைவர்கள் புறக்கணித்ததை ஆச்சாரியா விமர்சித்தார். கோயிலை கட்டியதற்காக பிரதமர் மோடியை புகழ்ந்தார். கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக கடந்த பிப்ரவரி மாதம் அவர் காங்கிரசிலிருந்து நீக்கப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தில் நாளை மூன்றாவது கட்ட லோக்சபா தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் ஆச்சாரியா திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார். அவர் கூறியதாவது: நான் காங்கிரஸில் முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் இருந்தேன். அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட கோர்ட் அனுமதி வழங்கி கட்டுமான பணிகளை துவங்கிய நேரம் அது. தனக்கு நெருக்கமான தலைவர்களுடன் ராகுல் ஒரு ரகசிய கூட்டம் நடத்தினார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு அதிக அதிகாரம் கொண்ட ஆணையம் அமைக்கப்படும். புதிய சட்டம் கொண்டு வந்து ராமர் கோயில் தீர்ப்பை மாற்றிவிடுவோம் என ராகுல் சொன்னார்.
ஷாபனு வழக்கில் சுப்ரீம் கோர்ட் கூறிய தீர்ப்பு அப்ப ராஜீவ் ஆட்சியில் மாற்றம் செய்யப்பட்டது. அதேபோல ராமர் கோயில் சம்பந்தமான தீர்ப்பை நம்மால் மாற்ற முடியாதா? ஆட்சிக்கு வந்தால் செய்து முடிப்போம் என ராகுல் அந்த கூட்டத்தில் சொன்னதாக ஆச்சாரியா கூறினார்.
और एक बात मैं और बता दूं, मैं कांग्रेस में बत्तीस साल से भी ज्यादा समय मेरा बीता है। जब राम मंदिर का फैसला आया, राम मंदिर बनना शुरू हुआ, उसके बाद राहुल गांधी जी ने अपने नजदीकी लोगों की एक बैठक में अमेरिका के रहने वाले अपने एक शुभचिंतक के कहने पर, इशारे पर, सलाह पर यह बात कही थी कि अगर हमारी सरकार बनती है तो हम सुपर पावर कमीशन बना करके राम मंदिर के फैसले को पलट देंगे। उन्होंने ये भी कहा था, जिस तरह शाहबानो का फैसला राजीव गांधी जी ने पलटा था, तीन तलाक के मुद्दे को लेकर के शाहबानो का फैसला, सुप्रीम कोर्ट का जो फैसला था उसको बदल दिया गया था। तो जब शाहबानो का फैसला बदला जा सकता है तो राम मंदिर का फैसला क्यों नहीं बदला जा सकता है?
ஷாபனு கேஸ் என்றால் என்ன? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த வழக்கறிஞர் முகமது அகமது கான் தனது முதல் மனைவி ஷாபனுவை முத்தலாக் சொல்லி விவாகரத்து செய்தார். ஜீவனாம்சம் கேட்டு ஷாபனு வழக்கு தொடர்ந்தார். அவருக்கு ஜீவனாம்சம் வழங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. முத்தலக்கால் பாதிக்கப்படும் முஸ்லிம் பெண்களின் வாழ்வில் ஒளியேற்றப் போகும் முக்கிய தீர்ப்பாக இது கருதப்பட்டது. ஆனால் ராஜீவ் தலைமையிலான காங்கிரஸ் அரசு அடுத்த ஆண்டே புதிய சட்டத்தை கொண்டு வந்தது. ஷாபனுவுக்கு சாதகமாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லாமல் போய்விட்டது. அன்று ராஜீவ் அரசு சட்டம் கொண்டு வந்தது போல இன்று ராகுல் ஆட்சிக்கு வந்தால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மாற்றிவிடுவார். ராமர் கோயில் இருக்காது என ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் சொன்னார்.
ஆச்சாரியா அதிர்ச்சி, ராகுல் மௌனம் ஏன்? மத்தியில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவில் தீர்ப்பை மாற்றிவிடலாம் என தனக்கு நெருக்கமான தலைவர்களிடம் ராகுல் கூறினார் என உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார். உத்தரப்பிரதேசத்தில் நாளை மூன்றாவது கட்ட லோக்சபா தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் ஆச்சாரியா வெளியிட்ட தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி கூறியதாவது: ராகுல் பற்றிய ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை நாட்டு மக்களுக்கு இன்று தெரிய வந்திருக்கிறது. இதை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ஒருவரே சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் அதிகாரம் கிடைத்தால் கூட ராமர் கோயில் தீர்ப்பை அவர்கள் மாற்றி விடுவார்கள். இதுதான் ராகுல் மற்றும் அவரது குடும்பத்தினரின் ஒரே எண்ணம். இன்று காலை முதலே இந்த பிரச்சினை பூதாகரமாகி வருகிறது. ஆனால் ராகுல் தரப்பில் இருந்தோ அவரது குடும்பத்திடம் இருந்தோ இது தொடர்பாக ஒரு விளக்கம் கூட இதுவரை வரவில்லை. இதிலிருந்தே ராகுல் குடும்பம் பாலராமருக்கும் அயோத்தி கோவிலுக்கும் எதிரானது என்பது தெளிவாக தெரிகிறது. இதை நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து வைத்துள்ளார்கள் என ஸ்மிருதி இரானி கூறினார்.
आज एक भयावह सच कांग्रेस के जो बत्तीस साल के नेता रहे, उन्होंने राष्ट्र के सम्मुख एक घिनौना सत्य राहुल गांधी का प्रस्तुत किया। कांग्रेस पार्टी के ही नेता का ये आरोप है कि राहुल गांधी की ये मंशा है और गांधी परिवार की ये मंशा है कि राम मंदिर के निर्णय को अगर उनको थोड़ी सी भी सत्ता मिली तो उस निर्णय को वो पलट देंगे। सुबह से लेकर अब तक ये विषय चल रहा है, लेकिन एक भी स्पष्टीकरण गांधी परिवार से नहीं आया। ये सत्य है और जग जाहिर है कि गांधी परिवार रामलला के भव्य मंदिर और विशेषता मंदिर में प्राण प्रतिष्ठा के विरोध में है। ये सब जानते हैं कि विशेषता रामलला के अस्तित्व पर प्रश्न चिन्ह कराते हुए गांधी परिवार ने अदालत में भी दस्तावेज प्रस्तुत किए।
கவுண்டிங் சென்டர் கேமராக்களை ஆய்வு செய்ய குழு. நீலகிரி, ஈரோடு, தென்காசி, விழுப்புரம் என அடுத்தடுத்து மாவட்டங்களில் ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் உள்ள கட்டடத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்ததற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு காரணம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியதாவது: ஒரு சில பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பழுதடைந்ததாக புகார் எழுந்துள்ளது. இதற்கு சில தொழில்நுட்ப பிரச்சினை காரணம் என்று கூறப்படுகிறது. இப்புகார் வந்ததும் அனைத்து மாவட்டங்களிலும் மின்துறை, பொதுப்பணித்துறையின் எலக்ட்ரிக்கல் பிரிவு அதிகாரிகள் கொண்ட குழு அமைத்து கண்காணிப்பு கேமராக்கள் முறையாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆய்வு முடிவில் கண்காணிப்பு கேமராக்கள் பழுதின்றி செயல்பட தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வயர்கள் பழுதடைந்திருந்தால் அதை மாற்ற வேண்டும். கூடுதலாக ஜெனரேட்டர், யூபிஎஸ் தேவைப்பட்டால் அதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என மாவட்ட கலெக்டர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர் என சத்யபிரதா சாஹூ கூறினார்.
நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் விவகாரம் நயினாரை நெருங்கும் சிபிசிஐடி. சென்னை திருநெல்வேலி நெல்லை எக்ஸ்பிரஸில் கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணத்தை ஏப்ரல் நான்காம் தேதி தாம்பரம் போலீசாரும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் பறிமுதல் செய்தனர். பணத்தை எடுத்துச் சென்ற சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேர் பிடிபட்டனர். இவர்கள் நெல்லை பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரனோடு தொடர்புடையவர்கள் என்பதால் பிடிபட்டது நயினாருக்காக கொடுத்து அனுப்பிய பணம்தான் என்பதில் போலீசார் உறுதியாக உள்ளனர். ஆனால் அந்த பணத்துக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என நயினார் நாகேந்திரன் கூறிவிட்டதால் அவரை நோக்கி எப்படி விசாரணையை கொண்டு செல்வது என புரியாமல் தாம்பரம் போலீசார் தவித்தனர். இப்போது வழக்கு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டு அவர்கள் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். சதீஷ், நவீன், பெருமாளிடம் விசாரித்த சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் கிடைத்த விவரங்களை வைத்து பாரதிய ஜனதா தொழில் பிரிவு மாநில தலைவர் கோவர்தனனை நோக்கி விசாரணையை கொண்டு செல்ல துவங்கியுள்ளனர். ரயிலில் பணம் கொண்டு செல்லப்பட்ட விவகாரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்த முழு விவரங்களை கோவர்தனன் கூறிவிட்டதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து சிபிசிஐடி போலீசார் கூறியதாவது: முதலில் நயினார் நாகேந்திரன் ஹோட்டலில் பணியாற்றிய சதீஷிடம் விசாரித்தோம். அவர் இதுவரை திருநெல்வேலிக்கு சென்றதே இல்லை. பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள்தான் அவருக்கு ரயிலில் டிக்கெட் எடுத்து கொடுத்து பணத்தை கொண்டு செல்ல உத்தரவிட்டுள்ளனர். டெல்லியிலிருந்து வந்த இருநூறு கோடி ரூபாயை தேர்தல் செலவுக்காக தமிழகம் முழுதும் எடுத்துச் செல்லும் பொறுப்பு கோவையைச் சேர்ந்த பாரதிய ஜனதா மாநில நிர்வாகியிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னையில் இருக்கும் கோவர்தனனுக்கு சொந்தமான கிரீன்வே சாலை அபார்ட்மெண்டில் இருந்துதான் பணம் பிரித்து அனுப்பப்பட்டது. அந்த பணிகளை கோவர்தனனின் டிரைவர் முன்னின்று கவனித்துள்ளார். நயினார் நாகேந்திரனுக்காக அனுப்பிய நான்கு கோடி ரூபாயும் கோவர்தனன் அபார்ட்மெண்டில் இருந்துதான் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அதற்கு முன் கோவர்தனனின் டிரைவர் சென்னை யானைக்கவுனி, புளியந்தோப்பு பகுதிகளிலிருந்து சிலரிடம் ஒரு கோடி ரூபாயை வாங்கி வந்துள்ளார். அதை கோவர்தனனின் டிரைவரும் சதீஷும் தங்கள் வாக்குமூலத்தில் கூறியுள்ளனர். இதற்கான சிசிடிவி பதிவுகள், மொபைல் கால்ஸ், ஆடியோ விவரங்கள் அடங்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அந்த ஆவணங்களை காட்டிய பிறகுதான் கோவர்தனனின் டிரைவரும் சதீஷும் நடந்த விஷயங்களை முழுமையாக தெரிவித்தனர். இதற்கு பிறகு அனைத்து மட்டங்களிலும் விசாரணை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தப்படுகிறது. கோவர்தனனிடம் மீண்டும் விசாரணை நடத்தப்படும். அதை வைத்து கோவை பாரதிய ஜனதா புள்ளிக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு அவரையும் விசாரணைக்கு அழைப்போம். அதன் பிறகே நயினார் நாகேந்திரன் விசாரணைக்கு அழைக்கப்படுவார். ஆதாரங்களுடன் விசாரணை நடக்கையில் பணம் கொண்டு செல்லப்பட்டதன் பின்னணியை மறைக்க முடியாது. நயினார் நாகேந்திரனிடம் விசாரித்து முடிக்கும் போது கிடைக்கும் விவரங்களை வைத்து மேலும் சிலரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியிருக்கலாம். அப்போது இருநூறு கோடி ரூபாய் விவகாரம் முழுதும் வெளிச்சத்துக்கு வரும். பலரது போலி வேஷம் களையும்.
திமுக மேலிடத்தில் இருப்பவர்களே இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பதை அறிய ஆர்வம் காட்டுவதால் விசாரணை தீவிரமாக நடக்கும் என்றும் சிபிசிஐடி போலீசார் கூறினர். ஓட்டு எண்ணி முடிச்சதும் பதவி பறிப்பு காத்திருக்கு. தமிழகத்தில் இருக்க முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகளில் தேர்தல் ஓட்டுப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்துச்சு. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சின்னு நான்கு முனை போட்டி நிலவுச்சு. கோவையில் திமுக சார்பில் முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார், அதிமுகவில் IT wing தலைவர் சிங்கை ராமச்சந்திரன், பாரதிய ஜனதாவில் மாநில தலைவர் அண்ணாமலையும் களத்தில் இருக்காங்க. இந்த மூணு கட்சிகளிலுமே சொந்த கட்சி வேட்பாளருக்கு பலரும் உள்ளடி வேலைகள் செஞ்சிருக்காங்களாம். இதை பத்தி வேட்பாளர்கள் தங்களோட கட்சி தலைமைக்கு புகார் அனுப்பியிருக்காங்களாம். இதனால தேர்தல் முடிவு வந்ததும் எந்தெந்த ஏரியாவில் ஓட்டு குறைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஏரியா கட்சி புள்ளிகள் மேல நடவடிக்கை எடுக்க போறாங்களாம். அதே மாதிரி தலைமை தந்த பணத்தையும் கோவையில் வசூல் செஞ்ச பணத்தையும் முறையா செலவழிக்கலைன்னும் புகாரில் சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஆளுங்கட்சியில மாவட்ட பகுதி நிர்வாகிகள் சிலரை பத்தி தேர்தல் பொறுப்பாளராக வந்தவங்களும் தலைமை கிட்ட புகார்கள் அடுக்கியிருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஓட்டு எண்ணியதும் பதவி பறிப்பு இருக்கும்னு சொல்றாங்க.
ஜிஎஸ்டி கட்டமைப்பில் இரண்டு மைல்கற்கள். ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தலைவராக சஞ்சய் குமார் மிஸ்ரா நேற்று பதவியேற்றுக் கொண்டார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து தனது சமூக வலைதளத்தில் நிர்மலா கூறியிருப்பதாவது: ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளது மற்றும் ஏப்ரல் மாதத்துக்கான மொத்த ஜிஎஸ்டி வசூல் இரண்டு லட்சம் கோடியை கடந்துள்ளதன் வாயிலாக ஜிஎஸ்டி கட்டமைப்பில் இரண்டு மைல்கற்கள் எட்டப்பட்டுள்ளன. மத்திய அரசு ஜிஎஸ்டியை அமல்படுத்துவதில் ஏழைகளுக்கு ஆதரவான அணுகுமுறையையே பின்பற்றுகிறது. ஜிஎஸ்டி முறையில் வரி விகிதம் குறைவாக உள்ள போதிலும் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி சதவீதத்தில் அதன் வருவாயின் பங்கு ஜிஎஸ்டிக்கு முந்தைய அளவை எட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் நிதியாண்டு வரை ஜிஎஸ்டி வாயிலான மாநிலங்களின் வருவாய் பதினாறு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இதற்கு முந்தைய நடைமுறையில் இது முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாக மட்டுமே இருந்திருக்கும் என நிர்மலா குறிப்பிட்டுள்ளார்.
ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக அளவில் நேற்று பதினைந்து மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவானது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்று பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. நாகை முப்பத்தி எட்டு, மீனம்பாக்கம், கோவை முப்பத்தொன்பது, தர்மபுரி, தஞ்சாவூர் நாற்பது, திருப்பத்தூர், மதுரை நகரம், பாளையங்கோட்டை, சேலம் நாற்பத்தொன்று, திருத்தணி, மதுரை விமான நிலையம் நாற்பத்தி இரண்டு, ஈரோடு, திருச்சி, வேலூர் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் வாட்டியது. இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும், நாளை நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். தமிழக கடலோரம் அல்லாத இருபத்து மூன்று மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது. சென்னையில் சில இடங்களில் இன்று மிதமான மழை பெய்யலாம். அதிகபட்சம் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.